நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு அறுபத்தி ஐந்து. தலைப்பு சொல்வன்மை. சொல்வன்மை அப்படிங்கிறது வந்து தான் கருதிய வினைகள் முடியும் அப்படிங்கிறதுக்காக நடத்துறதுக்கு ஏதுவாய் சொற்களை சொல்ல வல்ல தன்மை உள்ளது அப்படின்னு சொல்றார். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பார்த்தோம்னா, ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கல் சோர்வு அப்படின்னு சொல்றார். இதுக்கு வந்து அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம், மேன்மையும் கெடுதியும் பேச்சினாலேயே வருவதனால சொல்லிலே சோர்வு உண்டாகாதபடி எப்பொழுதும் ஒருவன் தன்னை காத்து பேணி வருதல் வேண்டும். சொல்ற சொல்லு யோசிச்சு சொல்லணும் அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்றாரு. இதுக்கு செய்யுள் அவர் சொல்றது வந்து, நித்தியத்துவம் கேட்பானின் நித்திரை என்றே மயக்கந் துய்த்த தன்னாங் கும்பகன்னன் சோமேசா வெத்திரத்தும் ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கல் சோர்வு அப்படின்னு சொல்றார். அர்த்தம் பார்த்தோம்னா, தம் அரசருக்கும் அங்கங்கட்கும் ஆக்க அழிவுகள் தன் சொல்லான் எவ்வகையானும் வரும் ஆகலான் அப்பெரிதாய சொல்லின்கல் சோர்தலை அமைச்சர் தங்கண் நிகழாமல் போற்றி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உதாரணம் சொல்றாரு. ராவணன் தம்பி ஆகிய கும்பகர்ணன் நித்தியத்துவம் கேட்கும் பொருட்டு வந்து சொற் சோர்வால நித்திரைத்துவம் என்று கேட்டு தூக்கத்தையே மிகுதியும் அனுபவித்தான் ஆகலான் அப்படின்னு எடுத்து சொல்றார். ஆக்கத்திற்கு ஏதுவாய நற்சொல்லையும் கேடிற்கு ஏதுவாய தீ சொல்லையும் சொல்லாதல் ஒப்புமை பற்றி அதனால் அப்படின்னு சொன்னார். கதையை வந்து நம்ம பார்த்தோம்னா, கும்பகர்ணன் வந்து நித்தியத்துவம் வேண்டி பிரம்மனை நோக்கி தவம் புரிந்தான். அது கண்டு தேவர்கள் எல்லாமே அஞ்சி பிரம்மனை அடைந்து முறையிட்டாங்க. அவனுக்கு நித்தியத்துவம் அருளினால் கேடு உண்டாகும் அப்படின்னு உணர்ந்து கலைமகளை பிரம்மன் நோக்கி அவன் நாவினின் நின்றும் நித்திரத்துவம் அப்படின்னு சொல் உண்டாகும்படி செய்க என்றார். அவனும் நித்திரத்துவம் வேண்டும் அப்படின்னு வரம் கேட்க அதுவே ஆகுக அப்படின்னு பிரம்மன் அருளி மறைந்தார். இந்த கதை கம்பராமாயணத்துல உத்தரகாண்டத்துல சொல்லப்பட்டு இருக்கு. இதே இது வந்து நம்ம உத்தரகாண்டத்துல வந்து பார்த்தோம்னா இந்த இதை வந்து சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த படிக்கு நாமகளை இசைவி தடவி இருந்தவம் செய் அந்த கும்பகர்ணனிடை யமரர் சூழ அயன் வந்து உன் சிந்தைக்கினிய வரந்தருவென் செப்பென்றுரைப்ப நாமகள் நா உந்து துயில் வேண்டுவன என்ன உற்றா என்றாங் கயனுரைத்தான். கள்ள மனசை தவ கும்பகர்ணன் கருதும் வரங்கொடுக்கும் உள்ளன் மலரோனிடை பெற்ற வரந்தான் மாறா துயில் பெற்றான் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. பொழிப்புரையை திரும்பி ஒரு வாட்டி பார்த்தோம்னா, ஆக்கமும் அழிவும் தம் சொல்லால் எவ்வழியாலும் வரும். ஆகையால அந்த தன்மையான சொல்லிடத்துல சோர்வு நிகழாமல் அமைச்சர் காத்து ஓம்புக வேண்டும் அப்படின்னு சொல்லி, உதாரணத்துக்கு கும்பகர்ணன் அப்படிங்கிற அசுரன் நித்தியத்துவம் கேட்க வந்து சொல்லில் ஏற்பட்ட சோர்வால நித்திரத்துவம் அப்படின்னு கேட்டு நீண்ட நெடுத்துயில் எய்தான் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு வாட்டி செய்யுள பார்த்தோம்னா, நித்தியத்துவம் கேட்பானி நித்திரை என்றே மயக்கந் துய்த்தான் ஆம் கும்பகர்ணன் சோமேசா வெத்திரத்தும் ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கல் சோர்வு அப்படின்னு செய்யுள்ள சொல்றாரு. நான் திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சிந்திப்போம், சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.